சாமி வந்து கும்பிட்டாச்சு. நம்ம பெருசாலாம் இந்த வருஷம் செலிப்ரேட் பண்ணல. வருஷம் வருஷம் எல்லாத்துக்கும் பொறி கொடுப்போம். இந்த வருஷம் அவர் கொஞ்சம் வெளியே போயிருக்காரு, அதனால நம்ம வந்து வைக்கல. அதனால் நம்ம யூடியூப் சம்மந்தப்பட்டது வீடியோ எடுக்கிறதுக்கு, அப்புறம் சாவி இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுருக்கோம். ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் ஜுவல்ஸ் எல்லாத்தையும் வச்சு சாமி கும்பிட்ருக்கோம். இப்போ நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். அங்கே வண்டிக்கு சாமி கும்பிட்டு மாலை போட்டுவிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. வந்துட்டு சாமியை கும்பிட்டு கிளம்பியாச்சு.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, டுடே ஆயுத பூஜை, ஆயுத பூஜை ஸ்பெஷல். நம்ம வீட்டில் எப்படிலாம் சாமி கும்பிட்றோம் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் மட்டும்தான் இருக்கேன், கருவா வந்து ஊருக்கு வந்து போயிருக்காங்க. ஸோ அதனால் இந்த வருஷம் நம்ம அவ்வளோக்கெல்லாம் கிராண்டாக செலிப்ரேட் பண்ண முடியாது. சிம்பிளாக நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னோட ஆயுத பூஜை ட்ரெஸ்ஸு காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து இன்ஸ்டாகிராமில் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். இந்த ஜுவல்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட மியரா ட்ரெண்டிங் ஜுவல்லரியிலேருந்து தான் நான் வந்து எடுத்து போட்டிருக்கேன். அழகாக இருக்குது. இது வந்து தலைவன் தலைவி ட்ரெண்டிங் ஜுவல்லரி. இப்போ நம்ம பேஜ்லேயே நம்ம வந்து கொண்டு வந்துட்டோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பத்து ரூபா. நம்ம ரெண்டு கலரில் கொண்டு வந்திருக்கோம். ஒன்று க்ரீன் கலரு, இன்னொன்று ரெட் கலரு. இது க்ரீன் கலர் சாரீன்றதுனால நான் க்ரீன் கலரு எடுத்து போட்டிருக்கேன். இதுக்கு சேம் டிசைனில் சென்டரில் கொடுத்துருக்க டிசைன்லேயே உங்களுக்கு இயரிங்கும் சேர்ந்தே வந்துடும். நான் கோல்டு போட்டிருக்கனால நான் இயரிங் வந்து போடலை. அது போட்டிருந்தா இன்னும் அழகாகவே இருக்கும். நான் வந்து இப்படியே போட்டிருக்கேன். என்னோடய காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் நல்லாயிருக்கு. கருவாக தான் இல்லை, ஒரு ஒர்க்கு விஷயமா வெளியே வந்து போயிருக்காங்க. தம்பி வந்து தூங்கிட்டு இருக்கான். தம்பி எழுந்திரிச்ச உடனே நம்ம வந்து அவனை குளிப்பாட்டி விட்டுட்டு அண்ணி பசங்களாம் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களாம் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஆயுத பூஜையை வந்து செலிப்ரேஷன் பண்ணிட வேண்டியதுதான். நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம வந்து போகவே இல்லை, ஊருக்குள்ளே இருக்க வீட்டுக்கு. அதனால் அண்ணி வந்தாங்கன்னா அப்படியே அண்ணி என்னையும் கொண்டு போய் அங்கனுக்குள்ளே விட்டுருங்க அண்ணி, சாமி கும்பிட்டு உங்களோடய வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலான் இருக்கேன். என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்கூட்டி வாங்கணும் நம்மளுக்குன்னு ஒன்று. ஏன்னா நம்ம ஒன்று வாங்கிட்டோம்னா நம்ம ஆத்திர அவசரத்துக்கு, ஏன்னா கருவா கருவா வந்து ஏன்னா கருவா வந்து வண்டிக்கு போயிட்டாங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஸ்கூட்டி இருந்துச்சுன்னா நம்ம பேசாமல் நம்ம பேசாமல் எடுத்து எங் எங்கே போகணுன்னாலும் போயிட்டு வந்துக்கலாம், செஞ்சுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். நான் அவர் என்ன பண்ணுறாரோ தெரில. நான் சாரிக்கு மேட்சாக டேங்கிள்ஸ் வந்து போட்டிருக்கேன். இதுவுமே நம்மளோட மியரா ட்ரெண்டிங் ஜுவல்லரியிலேருந்து தான் எடுத்து போட்டிருக்கேன். இது ஆனால் நான் எனக்குன்னு சொந்தமாக எடுத்துட்டேன்.
பார்த்துக்கோங்க, அழகாக இருக்கா? ஆயுத பூஜைக்கு நீங்கள் எப்படிலாம் கிளம்புனீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ vlog-ஐ கண்டினியூ பண்ணலாம். அடுத்து என்னென்ன நடக்குதுன்றதை vlog-ஐ ஃபுல்லாக பாருங்கள். கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லை. வாங்கடா சாமி கும்பிடலான்னு சொன்னேன். மூணு பேர் வந்து சாமி கும்பிட்டுட்டே இருக்காங்க. போரு சாமி, போரு, பிக்கக்கூடாது சாமிக்கு போற. அங்கே இருக்கு, அங்கே இருக்கு, அதை எடுத்துட்டு சாப்பிட்டுக்கலாம்.
சாமிக்கா சாமி திங்குமா?
ஆ சாமி திங்கும்.
நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ போரு போரு, சாமி கும்பிட்டு சாப்பிடலாம் சரியா?
அட்டாடே சி அம்மா அம்மா அம்மா.
அண்ணி வந்து வாழையில வந்து வாங்கிட்டு வராங்க. சாமி வந்து கும்பிட்டாச்சு. நம்ம பெருசாலாம் இந்த வருஷம் செலிப்ரேட் பண்ணல.
திண்டாத்த சி
வருஷம் வருஷம் எல்லாத்துக்கும் பொறி கொடுப்போம். இந்த வருஷம் அவர் கொஞ்சம் வெளியே போயிருக்காரு, அதனால நம்ம வந்து வைக்கல. அதனால் நம்ம யூடியூப் சம்மந்தப்பட்டது வீடியோ எடுக்கிறதுக்கு, அப்புறம் சாவி இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்ருக்கோம். ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் ஜுவல்ஸ் எல்லாத்தையும் வச்சு சாமி கும்பிட்ருக்கோம். இப்போ நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். அங்கே வண்டிக்கு சாமி கும்பிட்டு மாலை போட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு.
எனக்கு பைக் வாங்கி தந்தீங்க.
ஓடு வண்டியில் ஏறுங்க, ஓடுங்க ஓடுங்க, வரேன் வரேன். வண்டி எடுத்துட்டு மரவட்டி போயிட்டு வண்டிக்கு சாமி கும்பிட்டு அண்ணி கொண்டு வந்து நம்மளை ட்ராப் பண்ணிட்டு போயிடுவாங்க. வா வா வா.
அக்கா என்ன சொன்னா?
ஆ ஆ இப்போதான் அண்ணன் தம்பி கையில் கீழே எடுத்துக்கா சாமி.
சாமி
இப்போ மாரம்பாடி போயிட்டாங்களா?
மாரம்பாடி போயிட்டாங்க. நான் சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாங்க.
அவங்களுக்கு எப்படி தெரியும் அவன் எங்க இருக்குது, என் மகன் எங்க இருக்குது?
அம்மா அம்மாவுக்கு ம மதியானமே ஃபோன் பண்ணுச்சு.
இங்க கொண்டா பாப்பா, நேரா அது
அத்தை வைக்கிறேன் சந்தனா.
பொதுவா.
நான் அப்பயும் சொல்றேன், தம்பிட்ட சொல்லாதம்மா, அவ ஏதாவது சொல்லுவியா திட்டுவியா, வேணாமான்னு சொல்றேன், கேட்கவே மாட்டேங்கிறாங்க.
அடுக்கோடு உச்சாடி உச்சாடி
நான் பாத்துக்கிறேன்டி, நான் வர்றேன்டி, சாயங்காலம் வரேன்டி. சரி ஏழு மணிக்கு மேலதான் வரும்னு நினைச்சிட்டு இப்ப கரெக்டா ஏழு மணிக்கு பாக்குறேன்.
ம்
லாஸ்ட்ல பார்த்தா அங்க உக்காந்துருக்குதாம்மா. அவ எப்படா வருவா, இருடா போலாம் கூட்டிட்டு போலான்னு.
கொண்டா கொண்டா சந்தனம் வந்து வைக்க போறோம்.
கூட்டி தூக்கி போட்டு அலோ அலோ அலோ. என்னாச்சு அம்மா? என்ன கையில என்ன? பக்கத்துல போமா. ஏய் உடுக்க சாமி.
ஏய் கத்தாம அங்கிட்டு போங்க பாப்பா, நீ இங்க இருந்து அங்கிட்டு போ. சோதியம்மா கொஞ்ச நேரம் வாங்கு, அப்படியே வாயில ஊட்டி விட்டுரு எனக்கு கொஞ்சம்.
எனக்கு எனக்கு எனக்கு
வாயில வச்சது கண்ணுல தெரிய மாட்டேங்குது.
ம் போ போ.
ம்.
என்ன அது எனக்கு
விளையாடு.
அடிக்க அடிக்கடியா இந்தா போய் உட்காந்துருந்தா
ஏய் மாலை
இந்த உட்காந்துரு. பிடி பிடிச்சிக்க, அப்படியே பிடிச்சிக்க, அப்படியே பிடிடா.
ஐயோ
பாப்பா அப்படி ஆட்டக்கூடாது.
இந்தா இங்க வாடி, நீ வெத்தா அப்படி பிடி. என்னடி வேணும் உனக்கு இப்போ?
கொஞ்சம் எடுத்துக்கிறேன். ம் ஆ
இங்க பாரு, அங்கே என்ன செய்கிறாங்க பாரு, இங்கே பாரு, அங்கே பாரு, இங்கே பாருடா.
எனக்கு
என் பிள்ளைக்கு பசி வேற எடுத்துருச்சு இந்த பிள்ளை பண்ற வேலை.
அவ்வளோதான் போயிடும்.
ம்
சரி விடு, பரவாயில்ல.
அவனுக்கு கொடுக்கலாமா?
ம்
அக்கா வா பொங்கச்சி, வா பழம் சாப்பிடலாம்.
ஏஜி சாமி கும்பிடுவா. போலாமா?
ம்.
ரோட்ல ஓடியா வண்டி வச்சு போமா பக்கி. என்ன ஒன்றும் இல்லடி அங்கே.
ஆயுத பூஜைனா எங்கள் வீடு எப்படி இருக்குன்னு தெரியுமா?
சாயந்தரமே வர வேண்டியது. அங்கே என்னடி வேலை செஞ்ச?
யாருமே இல்லை எங்கள் வீட்டில். அவர் எங்கள் வீட்டுக்காரர் வெளியே போயிட்டார்.
நீ வர வேண்டிய வீட்டில் தானே இருந்த.
யார் கூப்பிட்டு வருவா? வந்துட்டு சாமியை கும்பிட்டு கிளம்பியாச்சு. வருஷம் வருஷம் நம்ம வீடு ஆயுத பூஜைக்கு நல்லாயிருக்கும். இந்த வருஷம் சாவி வந்து அவர் கொண்டு போயிட்டார். ஒரு சாவி தான் இருந்துச்சு, ஒரு சாவி ஆயாட்ட இருக்குது. ஆயாவை எங்கே இருக்குன்னு தேட முடியாது. ஏன்னா இந்த கடை வண்டி வச்சுருக்கவங்களாம் எல்லோரும் வீட்டு வீட்டுக்கு ஜெபிக்க கூப்பிடுவாங்க. அதனால் ஆயா வந்து போயிட்டாங்க. அதனால் நம்ம சாமியை மட்டும் கும்பிட்டு கிளம்பியாச்சு. பாய் பாய். இந்த செல்ல பிடிமா. பாய், நாங்கள் போயிட்டு வரோம். நம்ம பார்த்துட்டு.